Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். பாமக போயிட்டு அதிமுக கிட்ட போயிட்டு நிற்குது. அதிமுக வந்து நீங்கள் பாமக வந்து நீங்கள் எங்கள் கூட கூட்டணிக்கு வரீங்கன்னா வாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் ராஜ்யசபா எம்பி சீட்லாம் வந்து தர முடியாது, அன்புமணி அவர்களுடைய அந்த பதவி காலம் முடிய போகிறதுனால போய் நிற்கிறதா செய்திகள் வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
அது அமித்ஷா என்ன சொல்கிறாருங்கிறத பொறுத்து. அமித்ஷா அன்புமணிக்கு சீட்டு கொடுன்னு சொல்லிட்டாக்கா கொடுத்தாங்க, வந்துடும். அதெல்லாம் அது அவங்க என்ன ஒத்துக்கிறது?
அதிமுக ஒத்துப்பாங்களா அதுக்கு?
அமித்ஷா வந்து அன்புமணி அனுப்புனாக்கா அனுப்பிடுவாங்க. அது அவங்க அங்கே பேசிட்டாங்கங்கிறாங்க.
அப்போ நீங்கள் கூட்டணியில் இருந்தீங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு பதவி கொடுத்துட்டு இப்போ வந்து கிடையாது அப்படின்னு.
கூட்டணி கீட்டணிங்கிறதே கிடையாதுங்க. இதெல்லாம் பாமக நம்ம எவ்வளோ தூரம் நம்ம சொல்லியிருக்கிறோம். இவங்க தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கூட்டணி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். யார் எந்த பக்கம் போவாங்கங்கிறது தெரியும். ரெண்டே ரெண்டு கட்சியை தவிர, ஒன்று வந்து பாமக, இன்னொன்று வந்து தேமுதிக. தேர்தலுக்கு முந்தின நிமிஷம் கூட அவங்க மாறலாம். போன தடவை மாறல, விக்கிரவாண்டி தேர்தலில் ராத்திரி வரலும் அதிமுக கிட்ட பேசிட்டு காலையில் பாஜக கூட நின்ட்டாங்கல்ல. ராத்திரி பதினோரு மணி வரலும் பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. காலையில் ஒம்பது மணிக்கு பா பா பாஜக கூட்டணியில் இன்றைக்கி என்னாச்சு, அவ்வளோதான். அதுதான் பாமக. எங்கே இது பேரம் பேசுவாங்க, எந்த எங்கே பேரம் படிதான் அங்கே போவாங்க. அதனால் இப்போ அவங்க கடைசியாக இருந்து வந்து பாஜகவில் இருந்திருக்காங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பாஜகவோட தான் கூட்டணியில் இருந்தாங்க. அமித்ஷா சொன்னாக்கா பழனிசாமி அன்புமணியை ராஜ்யசபா அனுப்புனா அனுப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஒன்றும் பண்ண முடியாது.
அதிமுகவுக்கு சீட்டு வேணும்ல, அது அவங்க விட்டு கொடுத்துருவாங்களா?
அதிமுக வந்தா என்ன, பாமக இதை பாஜக வந்தா என்ன, பாமக வந்தா என்ன, எல்லாம் ஒன்று தான். ஒரே கட்சியில் வெவ்வேறு மெம்பர்ஸுங்க, ஒரு ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அண்ணன் தம்பி, அண்ணனுக்கு பேர தம்பி வான்ட்டவங்க, அவ்வளோதான்.
ம்.
ஒரே குடும்பம் தான்.
இந்த கூட்டணி நீங்கள் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிடுவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
யார் எந்த
இப்போ நீங்கள் இப்போ பாமக வந்து கூட்டணிக்கு வந்தால் வரலாம் அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்கிறாங்க எங்க கூட.
யாருக்கு தெரியும் பாமக எங்கே போகுதுன்னு? அவர் ராம்தாஸுக்கே தெரியாது. அது எலெக்ஷனுக்கு முந்தின நாள் எங்கே எங்கே போகணுன்னு அவ அவர் முடிவு எடுக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? விக்கிரவாண்டியில் பார்க்கல, முந்தின நாள் சாயந்தரம் வரலும் பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையில் அனௌன்ஸ்மெண்ட் வருது, பாஜகவோட இணைந்தார்கள் வருது. பாவம் எட்டு மணி நேரத்தில் கட்சி மாறுறாங்கல்ல. அதே தானே தேமுதிக விஜயகாந்த் வந்து க கலைஞர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, பிரேமலதா போய் ஜெயலலிதா கிட்ட பேசிட்டு வந்துருச்சு இல்லை, முடிஞ்சு போச்சு இல்லை, அவ்வளோதான். அதோட அவருக்கு அதை கந்தலாச்சு. அதே தான் இவ இவங்க ரெண்டு பேரும் எங்கே போவாங்கங்கிறது அன்னைக்கு கடைசி நிமிஷத்தில் நடக்கிற பேரத்தை பொறுத்து தான் அவங்க எங்கே போவாங்கங்கிறது.
ஆனால் இப்போவே வந்து ராமதாஸ் அவர்கள் கேட்கறதுக்கு வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஒத்துக்கல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு.
அவர் அவர் என்னங்க முடியாதுங்கிறது, அவர் என்ன முடியாதுங்க, இவர் என்ன முடிவு எடுக்கிறது? அமித்ஷா சொன்னால் கேட்டு போகணும், அவ்வளோதான்.
இல்லை, எடப்பாடி அவர்கள் வந்து அவரோட மகனுக்கு கூட அந்த வாய்ப்பு தர்றான் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு.
யாருக்கு வேணாலும் அவர் கொடுக்கலாம், பட் அமித்ஷா ஒத்துக்கிடுமே. அமித்ஷா யாருக்கிட்ட கை கட்டுறதோ அங்கே தான் கொடுப்பாங்க. அன்புமணிக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கு தான் போய் அந்த செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்புமணி ராஜ்யசபா கண்டினியூ பண்ணிடுவார்.
ப்ரீசெட் பண்ணுறாங்க. அப்போ ப்ரீசெட் பண்ணுறாங்க.
அவ்வளோதான். இது இது அந்த செய்தி வார ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அங்கே அமித்ஷா கிட்ட பேசியாச்சுன்னு அர்த்தம். அதனால் இவர் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி, அதாவது ரொம்ப எதிர்த்து பேசுகிற மாதிரியெல்லாம் காட்டி அப்புறம் கடைசியில் கொடுத்துருவாரு. அவ்வளோதான்.
இப்போ பாஜகவோட பாமக கூட்டணியில் இருக்காங்க. அங்கே இருந்து நீங்கள் அதிமுகவுக்கு கூட்டணின்னு சொல்லி வந்து இந்த ஒரு சீட்டுக்காக வரீங்க இப்போதைக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து அப்போ பாஜகவே உங்க உள்ள கூட்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
கலைஞர் தான் ஒரு அழகான சென்டென்ஸ் இந்த மாதிரி ஆளுங்களுக்காகவே அவருக்கும் சேர்த்து சொல்லிக்கிட்டு ஒன்று இருக்குது. அரசியல் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைங்கிற ஒரு திருக்குறள் ஒன்று எழுதி வச்சிருக்காரு கலைஞர். சொன்னது தான், அவ்வளோதான். அது எல்லாம் வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி. என்ன கொள்கை கொள்கை கூட்டணியா அது?
இப்படி தான் ஜெயலலிதா அவர்களும் சொன்னாங்க, எனக்கு கண்ணு கெட்டின தூரத்து வரை எதிரியே கிடையாது அப்படின்னு சொல்லி ஆண்டுட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறம் என்ன ஆனாங்க? அதான் அவங்க கடைசியாக சொன்ன டைலாக்கு. அதுக்கப்புறம் காணாமல் போய் நம்பர் ஒன்று எதிரி. இது இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் வந்து ஏ ஒன் குற்றவாளிங்கிற பேரோட இறந்து போன ஒரே முதலமைச்சர் அவங்க தான். வேற யாருக்கும் அந்த பேர் கிடைக்கல, அவங்களுக்கு தான் அந்த பேர் இருக்கு. அவருடைய படத்திறப்பு விழாவுக்கு யாருமே வராமல் விட்டாங்க. என்ன காரணம்? அதுதான காரணம், குற்றவாளிங்கிறதுனால தானே வரல.
குற்றவாளிங்கிறதுனால தான்.
சட்டமன்றத்தில் படத்தை திறந்தாங்க, யாரும் வரலையே. இந்த இந்த அளவுக்கு அவமானப்பட்ட ஒரு முதலமைச்சர் யாருமே கிடையாது. அவருடைய பிறந்த நாளில் நம்ம அதெல்லாம் நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறது? அரசியலுக்கு வந்தால் இதான் இந்த அசிங்கமெல்லாம் வரத்தான் செய்யும். விபத்தினால் அரசியலுக்கு வந்தவங்க, விபத்தினால் முதலமைச்சரானவங்க, அவ்வளோதான். தனிப்பட்ட சாமர்த்தியத்தினாலேயே அதனாலேயே வரல. அரசியல் கிடைத்த வெற்றிகள் அவருடைய அந்தரங்க வாழ்க்கையில் கிடைக்கல அவங்களுக்கு. சொந்த வாழ்க்கையில் அடைந்த தோல்விகள் மகத்தான தோல்வி. அது அரசியலில் வந்து பதவிகள் மூலமாக அதை காம்பன்சேட் பண்ணிட்டு வந்தாங்க. இறக்கும்போது அந்த இது போய் ஒரு ஒரு அவமானகரமான ஒரு மரணத்தை சந்திக்க வேண்டியதாக அவங்களுக்கு போயிடுச்சு.
இப்போ அதிமுக பலமாகணும்னா என்ன பண்ணணும்? அப்போ
அதை இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் மாறணும், தொண்டர்களுக்கு நம்பிக்கை உண்டாக்கணும்.
இப்போ புதிய தலைவர்கள் யாரை சார் நிறுத்துவாங்க? ஆல்ரெடி டீம் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
வரணுங்க, யாராவது வரணுங்க. இப்போ ஜேசிடி பிரபாகரனும் புகழேந்தி பிரமாதமாக வந்தாங்க, செங்கோட்டையனும் நல்லா தான் வந்தார். அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா திருப்பி அவங்களால கொண்டு வர முடியும்னு நான் நம்பினேன். பார்த்தா அவங்களும் பின்னடைஞ்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே இது தாங்க, அமலாக்கத்துறையை கண்டு பயப்படுறாங்க, அதுதாங்க காரணம். மடியில் கனம், என்ன பண்ண முடியும்? அதிமுக இருக்கிற பெரிய பிரச்சனையும் அதுதான். ஈரோடு தேர்தலில் க்ளீனாக தெரிஞ்சு போச்சுங்களா, அந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு ஒரு ஓட்டு இந்த பக்கம் வந்து உழுவலையே, அப்படியே போயிடுச்சு.
மக்களுமே அதை வந்து மாறிக்கிறாங்க.
ஆக அதிமுகவில் இந்த இருந்த தொண்டர்கள்லாம் விட்டு எல்லாம் திமுக கிட்ட போயிட்டாங்கங்கிறதுக்கு அது ஒரு அடையாளம். அஞ்சு பர்சன்ட் ஓட்டு எங்கேருந்து வந்தது எக்ஸ்ட்ராவா? இவங்க கட்சி போட்டது தான்.
இல்லை, இப்படி போனால் இப்போ எதிர்கட்சி நிலை கூட கஷ்டமாயிடுமே.
அதுதான் இப்போ அவங்க ஜெயலலிதா சொன்னாங்களே, கண்ணு கட்டின தூரம் ஒன்று எதிர்கட்சியை காணவில்லைங்கிறது, அதுதான் இப்போ திமுக இருக்குது. கண்ணு கட்டினவரில் திமுக பார்க்கறதுக்கு எதிர்கட்சியை காணும். எதிர்கட்சி ஒன்றே ஒன்று தான் இப்போ, அமலாக்கத்துறையும் தேர்தல் ஆணையம் தான் திமுகவுக்கு எதிர்கட்சியாக இருக்குது, வேறு யாரும் இல்லை.
எதிர்கட்சிக்கான காம்படிஷன் தான் அதிகம். அப்புறம்
எதிர்கட்சிங்கிறத வந்து இப்போ இன்றைக்கி திமுகவுக்கு இருக்கிற எதிர்கட்சியே வந்து தேர்தல் ஆணையம் தான், வேறு யாரும்.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து பிரதமர்ல இருந்து இங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், தலைவர்கள்லாம் வரைக்கும் அதிமுக ரொம்ப கோலாகலமாகவே அதை கொண்டாடுறாங்க. அதுக்கு செங்கோட்டையன் வரலை அப்படின்னு சொல்லி பாருங்க, செங்கோட்டையன் அவர்கள் வந்து இது மாதிரி அதிமுக ஜெயலலிதா அவர்களே வந்து புறக்கணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. அது எப்படி பார்க்குறீங்க?
இதை சொன்னது யார்?
எடப்பாடி அவர்களே சொல்றாரு,
எடப்பாடிக்கு ஜெயலலிதாவை தெரியுமா? பார்த்துருக்காரு அவர்?
பார்த்துருப்பார்ல.
எனக்கு பார்த்ததா அவர் பார்த்ததா தெரியல. எடப்பாடியை வந்து உருவாக்குனதே வந்து சசிகலா. ஜெயலலிதாவை அவர் பார்த்துருப்பாராங்கிறது எனக்கு சந்தேகம். செங்கோட்டையன் என்னவா இருந்தார் தெரியுமா? அந்த கட்சியில் இருந்தவங்க நாங்கள், எங்களுக்கு தெரியும். செங்கோட்டையன் கிழிச்ச கோட்டை ஜெயலலிதா தாண்ட மாட்டாங்க. நம்ம பர்கூரில் நிற்கும் போது அங்கே தோத்துருவீங்கன்னு சொல்லிட்டு காங்கேயத்தில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்ச ஒரு அவர் சொல்கிற ப சுற்றுப்பயண திட்டத்தின் பிரகாரம் தான் ஜெயலலிதா போவாங்க. பெரிய கவுண்டர்னு பேர் இப்போ. சின்ன கவுண்டர் யாருன்னா இப்போ முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி இப்போ திமுகவில் இருக்கார், அவர் சின்ன கவுண்டர். ரெண்டு பேர் தான் அந்த மாளுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டாக இருந்தோம். எங்கள் அண்ணா அமைச்சராக இருந்தார் அப்போ. எங்கள் அண்ணன் வந்து எம்ஜிஆர் கிட்டே இருந்தபோது பவர்ஃபுல் மேன். செங்கோட்டை எங்கள் அண்ணனை மதிச்சதே கிடையாது. ஏன்னா அவங்கள அவ்வளோ சீனியர் லீடர்ஸுக்கும் மேலே, நாவலருக்கு எல்லாத்துக்கும் மேலே செங்கோட்டை இருந்தார். அந்த அளவுக்கு இருந்தார். அந்த அளவுக்கு இருந்த ஒரு செங்கோட்டையன் எனக்கு தெரியும். இவங்கெல்லாம் நேற்று வந்த ப ஆளுங்க. எடப்பாடிக்கு என்ன தெரியும்? எடப்பாடிக்கு இப்போ ஜெயலலிதா பார்த்ததும் கிடையாது. வேறு வழி இல்லை. இன்றைக்கி தன்னை காப்பாற்றிக்கிறது தானும் ஒரு கட்சி நடத்துகிறங்கிறத காட்டுறதுக்காக அவர் வந்து ஜெயலலிதா இதை வந்து கொண்டாடிட்டு இருக்காரு.
அதிமுகல துரோகிகளை வந்து அதிகமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம்.
அதான் அதான் எடப்பாடி ஜெயலலிதாவை பார்த்தாராங்கிறதே ஒரு சந்தேகம். அவரை ஏவன் குற்றவாளி ஆக்குனது யாரு? பாஜக தானே பண்ணிச்சு. அந்த கவர்னர் வந்து மருத்துவமனையில் ஜெயலலிதா படுத்துறது அந்த இருந்த அந்த விஷ்ணு என்ன அந்த அவர் பார்த்துட்டு செய்தியாளர்களை சந்திக்காமையே போனார்ல. இவங்க ஆட்சி தானே நடந்துகிட்டு இருக்கு. செய்தியாளர்களை சந்திக்காம கூட போனார்ல. ஏவன் குற்றவாளிங்கிறது அவர் அவங்க காலத்தில் தான் இந்த ஜ கோ கோர்ட்டே நடந்தது. டி குன்கா தான் அந்த தீர்ப்பை கொடுத்தாரு. அப்புறம் யாரையும் வச்சு வெளியே விட்டாங்க. மறுபடியும் ஒரு இது இது பண்ணி அவர் உள்ளதானே தண்டாங்க. கடைசியில் அவர் உச்ச உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன வந்தது? ஏவன் குற்றவாளி தான், உடல்நிலை சரியாத இல்லாதனால தண்டனையிலிருந்து அவர் விடுவிக்கப்படுகிறார் தானே விட்டாங்க. அவருடைய படத்திறப்புக்கு வந்து இப்போ பிரதமர் வரலையே. அவருடைய நினைவு சின்னம் இது பண்ணுறதுக்கு கூட பிரதமர் வரலையே.
ஆனா இப்ப பிரதமர் வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
அது அதான் அன்னைக்கு வரலையே அவர், அன்னைக்கு வரலையே. இன்னைக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக தெரிவிக்கிறார்.
ஆனா கூட்டணி இல்லைன்னு சொல்லி எடப்பாடி தான் தெளிவா சொல்றா, பாஜக கூட கிடையாது கூட்டணி.
அப்போ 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 யார் துரோகி? கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாரு, பிரதமர் வாழ்த்தை தெரிவிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? பிரதமரை நான் வாழ்த்தை நாங்கள் ஏற்கவில்லைன்னு சொல்கிறதுக்கு எடப்பாடிக்கு தயாராக இருக்காரா? சொல்ல சொல்லுங்க. அவர் கூட்டணி இல்லைன்னு சொல்கிறது வந்து நான் தான் பழைய ஜோக்கு தான், திருப்பி திருப்பி அந்த அதை இட்லின்னு சொன்னாக்கா சட்னி கூட நம்பாதுங்கிற கதை தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவுக்கு நான் எதிரி அப்படின்னு சொன்னார்னாக்கா அதே தான், அதை இட்லின்னு சொன்னாக்கா சட்னி கூட நம்பாது, யாரும் நம்ப மாட்டாங்க. சா எடப்பா அவங்க கட்சியிலே தெரியும் அவர் கூட எதனால் இருக்கிறாங்க, பாஜக கூட இருந்து நம்மளை காப்பாற்றுவாங்க, அமலாக்கத்துறை பிரச்சனை வராதுங்கிறதுக்காக தான் அவர் கூட இருக்கவங்கள ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க மொத்தமாக. அவங்க இருக்கிறதே தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தானே இருக்காங்க, கட்சி நடத்துறதுக்காக இருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்காரு அவர்? எலெக்ஷனில் கூட அவர் நிற்கிறது இல்லை, ஏறதால கட்சியை மூடிவிட்டார். முதல்ல டெபாசிட்டாக அது போயிட்டு இருந்தா அப்பாவை செய்தி வந்தது, இப்போ எலெக்ஷன்லேயும் நிற்காமல் அதையும் நிறுத்திவிட்டார். கட்சியே இல்லையே, அப்புறம் என்ன அதிமுகவில் துரோகிகள்? இங்கே கட்சி இருந்தாலும் எடப்பாடி தலைமையில் இருக்கிற கட்சி தான் இல்லையே. இப்போ பன்னீர்செல்வம் அது எலெக்ஷன் நின்னாருங்க, இவர் அது கூட நீ செய்யலையே, அப்புறம் எங்கே இருக்குது கட்சி? அதிமுக துரோகம் பண்ணுறதுக்கு கட்சி இருந்தாலும் அதை துரோகம் பண்ணுறதுக்கு தேர்தலே நிற்கலை, நின்ன தேர்தலையும் டெபாசிட் போயிடுது, இப்போ தேர்தலே நிற்காம விட்டுட்டாரு, கட்சிக்கு மூடி மூ மூடு விழா நடத்தி விட்டார். அப்புறம் துரோகம் பண்ணிட்டாருன்னா என்ன அர்த்தம்? ஜெயலலிதாக்கு இவர் மாட்டமாக பிறந்த நாள் விழா கொண்டாடுறாரு. யார் யாரும் அந்த படத்தை பார்க்குற ரசிகர்கள், சினிமா பார்த்த ஆசை இது போட்டவங்க, நான் கூட தான் இன்றைக்கி அவர் அவருடைய பாட்டை நான் கேட்டுக்கிட்டு ரொம்ப ரசிச்சு கேட்டுக்கிட்டு உட்காந்தது. என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன வெளி பார்வையிலே, அந்த பாட்டெல்லாம் எனக்கு அப்படியே மனம் கவர்ந்த பாடல். வெண்ணிற ஆடையில் அவ்வளோ அற்புதமாக பாடுவாங்க. அதே மாதிரி கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் முள்ளாய் மாறும் மெல்ல மெல்ல, அது அந்த டான்ஸ் ஆடுவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஆட முடியாது, அவ்வளோ அற்புதமான டான்ஸ் அது. அது என்னைக்கு எம்ஜிஆரோட போய் நின்னாங்களோ அதோட அவங்க அதை இதாகி போச்சு, அது வேறு விஷயம். அவ்வளோ அற்புதமானது. வந்தால் என்னன்னு நீங்கிற படத்தில் ஒரு பாட்டு ப இது பண்ணுவாங்க. அதே மாதிரி அது வெண்ணிற ஆடையில் நீ என்பது என்ன, நான் என்பது என்ன, நினைவு என்பது என்ன, அந்த சீனெல்லாம் மறக்க முடியாதுங்க. இதெல்லாம் நாங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட இருந்துட்டோம்னு அர்த்தமா?
அதாவது ஜெயலலிதா அவர்கள் வந்து
நாங்கள் ரசித்தோம் அந்த ரச எங்கள் நாங்கள் நடிகையாக ரசித்த அந்த ஜெயலலிதாவுக்கு நாங்களும் நினச்சிக்கிறோம். இவ்வளோ நல்ல இதாக ஒரு அழகான ஒரு டான்ஸர், டான்ஸர் நடிகைன்னு சொல்ல முடியாது, நல்ல டான்ஸர். அவங்க போய் போயிட்டாங்கங்கிற ஒரு இது இருக்குது. அவருடைய படங்களை நம்ம பார்த்துருக்குறோம், அந்த நினைவுகளில் இருக்கிறோம்.
சரி பார்ப்போம் சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.